விஜய் அவர்கள் ஈரோட்டில் பேசுகிறதான் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்குது. அந்த பேச்சு முதல்ல நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்பவும் பேசுகிற அதே விஷயம்தான், புதுசாக எதுவும் கிடையாது. போகிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேப்பரை பார்த்து ஒரு 4-5 இஷ்யூஸை படிப்பார். இங்கேயும் அதே தான் பண்ணியிருக்காரு.
30 நிமிடங்கள் வந்து விஜய் பேசியிருக்காருன்னா அவங்களுடைய ரசிகர்கள் சொல்லிக்கிறாங்க.
ரசிகர்களுக்கு ஜாலியாக இருக்கும். அதை தாண்டி அதில் அரசியல் இருக்கான்னு பார்த்தா அரசியல் எதுவும் இல்லை.
களத்தில் இல்லாதவங்கள நாங்கள் பேச மாட்டோம்னு சொல்கிறாரு. களத்தில் இல்லாதன்னு யார் அவர்?
அதிமுக
அதிமுகவுடைய ஓட்டுகளுக்கு தான் விஜய் குறி வைக்காருன்னு எடுத்துக்கலாம்.
100% அதான் குறி வைக்கிறாரு. 5-10% ஓட்ஸ் போகும். போச்சுன்னா அதிமுகவோட ஓட்ஸ் உடையும்.
இப்போ இது வந்து திமுகவுடைய வெற்றிக்கு தானே சார் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, அவர் ஸ்டார்டிங்ல இருந்து பண்ண விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம்னா திமுகவுக்காக தான் அவர் பாடுபட்டு இருக்காரு.
ஒரு சில மூத்த பத்திரிகையாளர் வந்து 46% ஓட்டு வந்து விஜய் அவர்களுக்கு இருக்கு. தேவதூதன் அனுப்புனா ரட்சகர் அவர் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்க.
இங்க அதுதானே பில்டப். படம் பண்ணாருன்னா 200 கோடி கலெக்ஷன் ஆகும், அவருக்கு 100 கோடி சம்பளம். அப்படியே அமெரிக்கால பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணிட்டாரு, ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எங்கேயோ எகிரிருச்சு. அதே மாதிரி இங்கேயும் வருது. நான் என்ன சொல்லுவேன்னா, விஜய்க்கு 100% ஓட்ஸ் கூட இருக்கட்டும், ஆனா விஜய் மாதிரியான ஒரு இண்டிவிஜுவலை ப்ரொமோட் பண்ணக்கூடாது. விஜய் மாதிரியான ஒரு ஆள் ரொம்ப டேஞ்சரஸான கேரக்டர். சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் 41 பேர் இறந்துருக்காங்க. பவருக்கே வராம ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இவ்வளவு பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த முடியுது. நாளைக்கு இவங்க கையில போய் நீங்க அதிகாரத்தை கொடுத்தா என்ன ஆகும்?
அதே மாதிரி சென்சிட்டிவான எந்த இஷ்யூக்குமே வந்து tvk வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். இதெல்லாம் கடந்து போகிறத அவங்க ஓட் பேங்க் பேஸ் பண்ணி மட்டும்தான் தன்னுடைய பாலிடிக்ஸை வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறாங்களா?
ஓட் பேங்க் பொலிட்டிக்ஸே இல்லை இது. இது வந்து சினிமா பேங்க் பொலிட்டிக்ஸ். இது சினிமாக்காரங்க சென்சிட்டிவான இஷ்யூஸ்க்குலாம் அவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க. அரசுக்கு பிரச்சனை தரக்கூடிய விஷயங்களை கையில் எடுக்க மாட்டாங்க. காவிரி பிரச்சனையெல்லாம் பத்தி அவங்க பேச மாட்டாங்க.
பேச மாட்டேங்கிறார்.
அதெல்லாம் கையில் எடுத்தாங்கன்னா அப்புறம் இப்படி கையை கட்டிட்டு நிற்க வேண்டியிருக்கும்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேபிரியல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். விஜய் அவர்கள் ஈரோட்டில் பேசுகிறதான் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்குது. அந்த பேச்சு முதல்ல நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்பவும் பேசுகிற அதே விஷயம்தான், புதுசாக எதுவும் கிடையாது. எப்பவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு அப்படின்ற விஷயத்த எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவார். திமுக அப்படின்ற அந்த பெயர் அடிக்கடி சொல்லுவார். ஸ்டாலின் அப்படின்ற அந்த இண்டிவிஜுவலையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவார். ஸோ இவங்களுக்கு எதிராக தான் நாங்கள் அரசியல் பண்ணுறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். ரெண்டாவது அதிமுக பலவீனமாக இருக்குன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். மூணாவது அதிமுகவோட ஐகான்ஸை கையில் எடுக்கிறது. ஜெயலலிதா அவர்களாக இருக்கலாம், எம்ஜிஆர் அவர்களாக இருக்கலாம், இவங்களெல்லாம் கையில் எடுக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது நேச்சுரலாக திமுகவுக்கு லாபம், அதிமுகவுக்கு நஷ்டம். அந்த விஷயத்தை தான் பண்றாரு. ஸோ இது வரைக்கும் பண்ண அதே விஷயத்த பண்றாரு. ஸோ எப்பவும் இந்த விஷயத்த பண்ணதுக்கப்புறம் அது போக என்ன பண்ணுவார், போகிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேப்பரை பார்த்து ஒரு 4-5 இஷ்யூஸை படிப்பார். அந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், அதை மட்டும் எடுத்து அப்படியே படிச்சுட்டு போவார். இங்கேயும் அதே தான் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி பெருசா புதுசா எதுவும் பண்ணல.
ஆனால் மற்ற இடங்களில் பேசினதோட இது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. 30 நிமிடங்கள் வந்து விஜய் பேசியிருக்காருன்னா அவங்களுடைய ரசிகர்கள் சொல்லிக்கிறாங்கல்ல.
அதான் அவங்க ரசிகர்கள் பார்வையிலிருந்து பார்த்தா அஃப்கோர்ஸ் சிறப்பா இருக்கும். ஏன்னா அவர் ஒரு 30 நிமிஷம் பேசியிருக்காரு, கொஞ்சம் காரசாரமா பேசியிருக்காரு, என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கு, பஞ்ச் டயலாக்லாம் நிறைய பேசியிருக்காரு. பாண்டிச்சேரியில பேசும்போது 10 நிமிஷம் தான், பஞ்ச் டயலாக்லாம் ரொம்ப கம்மியா இருந்தது. ஸோ இப்போ மக்கள் பல மணி நேரம் காத்திருக்கும் போது பெரிய வேல்யூ இல்லை. தலைவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்காக தான் அங்கே வராங்க. ஆனால் தலைவர் பாட்டுக்கு 10 நிமிஷத்துல பேசிட்டு கிளம்பியாச்சுன்னா பெரிய என்டர்டெயின்மெண்ட் இல்லை. ஆனால் இப்போ ஈரோட்டில் அரை மணி நேரம் பேசியிருக்காரு, பயங்கர ஆக்ரோஷமா பேசுறாரு, சத்தம் போட்டு பேசுறாரு, பஞ்ச் டயலாக்லாம் நிறைய இருக்கு. அப்புறம் திமுகவையும் அட்டாக்லாம் பண்றாரு. அப்ப அவங்க ரசிகர்களுக்கு ஜாலியா இருக்கும். அதை தாண்டி அதுல அரசியல் இருக்கான்னு பார்த்தா அரசியல் எதுவும் இல்லை. பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல அங்க ஒன்றும் இல்லை.
ஆனால் களத்தில் இல்லாதவங்கள நாங்கள் பேச மாட்டோம்னு சொல்றாரு. களத்தில் இல்லாதன்னு யார் அவர் மென்ஷன்?
அதிமுக தான்
அதிமுக தான் அவர் மென்ஷன் பண்றாரு. இப்போ அதிமுகவுடைய ஓட்டுகளுக்கு தான் விஜய் குறி வைக்காருன்னு எடுத்துக்கலாம்.
100% அதான் குறி வைக்கிறாரு. ஸோ நான் சொன்னது அதே ஃபார்முலா தான். அதிமுக பலவீனமா இருக்காங்க, அதை எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. களத்திலே இல்லாதவங்களை பத்தி நாங்க பேச மாட்டோம். நம்ம நிறைய பேர் விமர்சிச்சாங்க பாண்டிச்சேரியில விஜய் பேசும்போது, மத்திய அரசுன்றாரு, ஒன்றிய அரசுன்றாரு, ஆனா பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு, பாஜகன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. தமிழ்நாட்டுல திமுக பேரை மட்டும் சொல்றாரு. ஸோ அப்ப ஏன் திமுக பேரை மட்டும் சொல்றீங்க, மற்ற யார் பேரையும் மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ற விமர்சனம் வந்தது. அதுக்கு இப்ப அவரு என்ன சொல்றாருன்னா, நாங்க களத்துல யார் இருக்காங்களோ அவங்க கூட மட்டும்தான் நாங்க அரசியல் பண்ணுவோம், மற்றவங்க கிட்டலாம் அரசியல் பண்ண மாட்டோம். ஸோ மற்ற எல்லாரும் வீக்கா இருக்காங்க, நாங்க திமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்களோட நாங்க அரசியல் பண்றோம், அவங்களை எதிர்த்து நாங்க அரசியல் பண்றோம்.
இந்த பார்வை சரின்னு எடுத்துக்கலாமா சார்?
அவரோட பார்வை இது. அவரு
ஏன்னா இவங்க 24% ஓட்டுகள் கிட்ட வச்சிருக்காங்க, பாஜக 18% ஓட்டுகள் வச்சிருக்காங்க இந்த நடந்து முடிஞ்ச தேர்தல் கணக்கின்படி. அப்படி இருக்கும்போது இவங்க இன்னும் ஓட் பேங்கே ப்ரூவ் பண்ணாதப்ப எப்படி அவங்க இவங்க களத்துல இல்லைன்னு அவர் ஒதுக்கி வைக்க முடியும்?
இப்ப என்னன்னா இவங்களோட நரேட்டிவ் அது டிவிக்கு அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றாங்க. சண்டைன்றது திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே தான். ஸோ இவங்க அவங்கள விமர்சிக்கிறது, அவங்க இவங்கள விமர்சிக்கிறது, இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. 24 அதே தான் பண்ணாங்க. பாஜக வர்சஸ் டிஎம்கேன்னு செட் பண்ணாங்க, அதிமுகவை ஓரம் கட்டினாங்க.
Dmk
இதுல சிக்கல் என்னன்னா அதிமுகவுக்கு இந்த நரேட்டிவை உடைக்க முடியல, அவங்களும் வீக்கா இருக்காங்க. அவங்க நல்லா ஸ்ட்ராங்கா களத்துல இறங்கி திமுக எதிர்த்து அரசியல் பண்ணாங்கன்னா அவங்க உடைக்கலாம். பட் அந்த அளவுக்கு அரசியல் அதிமுகவாலையும் பண்ண முடியல. ஸோ விஜய் என்ன பண்றாரு, அதிமுக வாக்குகளை குறி வைக்கிறார். ஒன்னு அதிமுக வீக்கா இருக்கு, ரெண்டாவது இவர் அதிமுக வாக்குகளை குறி வைக்கிறாரு. ஸோ அதிமுக முடிஞ்ச அளவுக்கு அதிமுக வாக்குகள் இங்க இழுக்கலான்னு பாக்குறாரு.
இது தேர்தலில் கை கொடுக்குமா அவருக்கு?
ஓரளவு கொடுக்கும், ஒரு 5-10% ஓட்ஸ் வாங்குவாரு. கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாரு. கண்டிப்பா இவர் திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சியும் கிடையாது. திமுகவை எதிர்த்து களத்துல நிக்கிறது அதிமுக தான். பட் இருந்தாலும் அந்த ஒரு இமேஜை கிரியேட் பண்றாரு. கொஞ்சம் பேர் அதை நம்புவாங்க. தமிழ்நாட்டுல அதை நம்புறது கண்டிப்பா கொஞ்சம் பேர் இருக்காங்க. கமல்ஹாசனை நம்புனாங்களா கொஞ்சம் பேர், அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இங்கேயும் நம்புவாங்க. 5-10% ஓட்ஸ் போகும். போச்சுன்னா அதிமுகவோட ஓட்ஸ் உடையும். அதுதான் சிக்கல். ஸோ விஜய் ஜெயிக்கிறாரா ஜெயிக்கலையா, விஜய் 20-30% வாங்குறாரா, அதெல்லாம் கிடையாது. 5% உடஞ்சாலே அதிமுகவுக்கு பிரச்சனை தானே.
இப்போ இது வந்து திமுகவுடைய வெற்றிக்கு தானே சார் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு.
இல்லை, அதுக்காக ஏன் விஜய் வந்து பாடுபட போறாருன்னு
தெரில, பண்ணிட்டு இருக்காருன்னா அதுதான் படுறாரு அவர். ஸ்டார்டிங்ல இருந்து பண்ண விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம்னா நீங்க சொல்றது மாதிரி திமுகவுக்காக தான் அவர் பாடுபட்டு இருக்காரு. அவர் செய்யக்கூடிய அரசியலால அதிமுகவுக்கு பிரயோஜனம் கிடையாது, டிவிகேவுக்கும் பிரயோஜனம் கிடையாது, விஜய்க்கும் பிரயோஜனம் கிடையாது.
சார், இப்போ விஜய் அவர்கள் கொங்கு மண்டலத்தை வந்து பேஸ் பண்ணி தன்னுடைய கூட்டங்களை வந்து ஷெட்யூல் பண்றாரு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் முதல் நடந்தது ஈரோட்டில் தான் நடந்திருக்கு, அடுத்தும் சேலத்தில் தான் நடக்க போகுது அப்படிங்கிற தகவல்லாம் வருது. இது எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவுக்கான ஒரு செக் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டா கூட கொங்கு மண்டலத்தில் பிஜேபி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்கல்ல.
கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவுல விஜய் ஃபேக்டர் இல்லைன்னா ரொம்ப ஈஸியா கண்ணை மூடிட்டு அதிமுக ஜெயிச்சிருவாங்க கொங்கு மண்டலத்துல. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே அந்த பகுதியில தான் அதிமுக ரொம்ப பலமா இருக்காங்க. அது போக பாஜகவுக்கும் அங்க ஸ்ட்ரென்த் இருக்கு. ஸோ இந்த தடவை ரெண்டு பேருமே சேர்ந்து தான் போட்டிடுறாங்க, கூட்டணியில தான் இருக்காங்க. அப்ப எல்லா ஓட்டும் சேர்ந்தாச்சுன்னா பிரச்சனையே இல்லாம ஜெயிக்கணும் அதிமுக பாஜக கூட்டணி. ஆனா இப்ப விஜய் வரும்போது என்ன ஆகுதுன்னா, கமல்ஹாசன் 19-21 என்ன பண்ணாரு, இதே வேலையை தான் பண்ணாரு.
ஓட்டை பிரிச்சாரு.
கமல் வந்தாரு, திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சுட்டாருங்க. ஸோ அதனால அது திமுகவுக்கு ஒரு வசதி வாய்ப்பா அமைஞ்சது. அதே வேலையை இந்த தடவை கமல் பண்ண முடியாது. ஏன்னா கமல் கட்சி இப்ப காணாம போயாச்சு. 2 எலெக்ஷன்ல அவர் அம்பலப்பட்டு போயிட்டார். ஸோ புதுசா இப்ப இவரு வர்றார். கமல் செய்த அதே வேலையை இங்க செய்யறதுக்கான வேலையை விஜய் இப்ப பாக்குறாரு. ஸோ விஜய் முயற்சி பண்றது என்னன்னா, கொங்கு பகுதியில ஜெயிக்கணுன்றது கிடையாது, திமுக எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கணும். அவர் செய்யற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது அது திமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களா இல்ல, திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு.
அதே மாதிரி சென்சிட்டிவான எந்த இஷ்யூக்குமே வந்து டிவிக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
ரைட் right right.
கவின் ஆணவ படுகொலையாக இருக்கட்டும், இல்லை இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூவாக இருக்கட்டும், இதெல்லாம் கடந்து போகிறது அவங்க ஓட் பேங்க் பேஸ் பண்ணி மட்டும்தான் தன்னுடைய பாலிடிக்ஸை வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறாங்களா?
ஓட் பேங்க் பாலிடிக்ஸே இல்லை இது. இது வந்து சினிமா பேங்க் பொலிட்டிக்ஸ் இது விஜயோடது. ஸோ விஜய் பண்றது என்னன்னா, அவர் ஒரு சினிமாக்காரர் தான், தன்னை ஒரு சினிமாக்காரராக தான் பார்க்குறாரு. சினிமாக்காரங்க சென்சிட்டிவான இஷ்யூஸ்க்குலாம் அவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க. சாதி சம்பந்தமான பிரச்சனைகளை கையில் எடுக்க மாட்டாங்க, மதம் சம்பந்தமான பிரச்சனைகளை கையில் எடுக்க மாட்டாங்க, ரொம்ப சீரியஸான அரசுக்கு பிரச்சனை தரக்கூடிய விஷயங்களை கையில் எடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் கையில் எடுத்தாங்கன்னா ஒன்று அரசு அவங்களை கடுமையாக டீல் பண்ணும், அப்புறம் இப்படி கையை கட்டிட்டு நிற்க வேண்டியிருக்கும். ரெண்டாவது உங்களோட சப்போர்ட்டும் உடஞ்சிரும். இப்போ நீங்க சாதி சம்பந்தமான விஷயங்களை கையில் எடுத்தீங்கன்னா ஒரு குரூப் உங்களுக்கு எதிராக திரும்பிடுவாங்க, மதம் சம்பந்தமான பிரச்சனைகளை கையில் எடுத்தீங்கன்னா ஒரு குரூப் உங்களுக்கு எதிராக திரும்பிடுவாங்க. விஜய் மாதிரியான ஆட்கள் எல்லா தமிழர்களும் நம்மளை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நம்ம எல்லா தமிழர்களுக்குமான ஆள். ஸோ அதனால எப்பவுமே இந்த சாதி மதம் இனம் இதெல்லாம் கடந்து தான் அவங்க செயல்படுவாங்க. அது காரணம் அவங்களுக்கு மார்க்கெட். அது எல்லா சாதிக்காரனும் என் படத்தை பார்க்கணும், எல்லா மதத்தவர்களும் என் படத்தை பார்க்கணும், இங்க இருக்கிற எல்லா மொழி பேசுறவங்களும் என் படத்தை பார்க்கணும். அதுதான் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதனால இப்ப நீங்க பாத்தீங்கன்னா காவிரி பிரச்சனையெல்லாம் பத்தி அவங்க பேச மாட்டாங்க.
பேச மாட்டேங்கிறார்.
பேசினா அவருக்கு மார்க்கெட் அடி வாங்கும். அதே ஸ்ட்ராட்டஜி தான் இங்கேயும். அரசியலுக்கு இன்னைக்கு வந்தாச்சு, இது டெம்பரரி தான். இன்னைக்கும் பாருங்க, முக்கியமான ஒரு தேர்தல், முதல் தேர்தல், இன்னும் 4 மாசம் தான் எலெக்ஷனுக்கு இருக்கு. இப்பயும் பார்த்தா அவரு படத்துக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அவரோட அரசியல் செயல்பாடு அதிகமா இருக்கா, சினிமா சார்ந்த செயல்பாடு அதிகமா இருக்கா? சினிமா சார்ந்த செயல்பாடு தான் அதிகமா இருக்கு. இப்பயும் பார்த்தோம்னா 2 குதிரையை ஓட்டிட்டு இருக்காரு. ஒரு சைட்ல படம், இன்னொரு சைட்ல அரசியல், சேர்ந்து தான் போயிட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடியே இப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் எங்க போவாரு? அரசியலுக்கா வருவாரு? எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்யறதுக்கு எதுவும் இருக்காது. இப்பவும் செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை, பிரச்சாரம் மட்டும்தான் அவர் செய்யறாரு.
ஆனா மத்தவங்களை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க சார், நீங்க களத்துக்கே வரமாட்டேங்கிங்க அப்படிங்கிறது. இல்லை, இவங்க களம்ங்கிறது எதை இவங்க வச்சிருக்காங்க சார்?
அதாங்க இது சிம்பிள். அவர் வந்து அரசியல் பிரச்சாரம் மட்டும்தான் பண்றாரு. அரசியல் பிரச்சாரத்தை தேர்தலுக்கு முன்னாடி மட்டும்தான் நீங்க பண்ண முடியும். தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எதுவும் பண்ண முடியாது. ஸோ நீங்க படம் தான் நடிக்க போறீங்க. அதனால அவருக்கு தெரியும் நம்மளோட ஃபியூச்சர் அரசியலை சார்ந்து இல்லை, திரைப்படங்களை சார்ந்து தான் இருக்குன்றது தெரியும். அவர் ஒன்றும் போய் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில போய் சண்டை போட போறது இல்லை, செவிலியர்களோட பிரச்சனையில போய் அவரு கலந்துக்க போறது கிடையாது, அதெல்லாம் எதுவும் பண்ண போறது கிடையாது. அவரு பிரச்சாரம் மட்டும் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்காரு. எலெக்ஷன் முடிஞ்சு அதுக்கான தேவையே இருக்காது. சினிமாவுக்கு தான் அவர் போறாரு. ஸோ அப்ப சினிமா தான் அவரோட ஃபியூச்சர்னு ஆகி போயாச்சுன்னா அவரோட ஆடியன்ஸை உடைக்கக்கூடாது.
ஆனா இதுதான் கடைசி படம் வந்து அவர் சொல்றாரு. அவருடைய ரசிகர்களும் அதைத்தான் நம்புறாங்க. தலைவரும் நமக்காக 500 கோடியை வந்து திறந்துட்டு மக்கள் சேவைக்காக வந்துட்டாருன்னு அவருடைய ரசிகர்களும் நம்புறாங்களே சார்.
நம்ம ஆளுங்க என்ன இப்போ திருப்பி கேட்கவா போறாங்க? ஒரு திருப்பி படம் பண்ணாருன்னா என்ன தலைவரே திரும்பி படம் பண்றீங்கன்னு கேட்க போறாங்களான்னு யாருமே கேட்க மாட்டாங்க.
இல்லை, அவங்க ஏமாற்றுறது தானே சார் அது.
ஆமா, ஏமாத்துனா என்ன பண்ண போறாங்க தமிழர்கள்? கமல்ஹாசன் சொன்னாரு, நான் திமுக எதிர்த்து அரசியல் பண்றேன்னு சொல்லி ஓட்டு வாங்கினாரு. இப்ப திமுகவோட ஐக்கியம் ஆயிட்டாரு. என்ன யாரு கோச்சுக்கிட்டா? நம்ம ஆளுங்க யாருமே கோச்சுக்கல. நியாயமா கேட்டிருக்கணும். நீங்க என்ன சொல்லி எங்ககிட்ட வாக்கு வாங்குனீங்க, நாங்க உங்களை நம்பி ஓட்டு போட்டோம், எங்களை நீங்க எப்படி ஏமாத்தலான்ற அந்த அழுத்தத்தை போடணும். ஆனா அரசியல்வாதிகளை நோக்கி, நடிகர்களை நோக்கி நம்ம இந்த கேள்வியை கேட்கறதே கிடையாது. அரசியல்வாதிகள் எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, எவ்வளவு வாக்குறுதிகளை நிறைவேற்றாம போறாங்க, நம்ம என்ன கேள்வி கேட்டுட்டோம்? மீடியா என்ன கேள்வி கேட்டாங்க? யாரும் கேட்கறது இல்லை. அதே தான் இன்னைக்கு விஜய் வந்து சொல்றாரு, நான் இதான் என்னோட கடைசி படம், வரமாட்டேன்னு. நாளைக்கு திருப்பி வந்தா என்ன பண்ணுவீங்க? ரஜினி எவ்வளவு வருஷமா அரசியலுக்கு வரப்போறேன் வரப்போறேன்ட்டு கடைசியில வரல. என்ன நம்ம கேட்டோம்? ஒன்னும் கேட்கல. அதுக்கப்புறம் ஒரு ஹிட்டு தானே கொடுக்குறோம். கமலஹாசனுக்கு ஹிட்டு தானே கொடுத்தோம். மக்கள் ஒன்றும் தண்டிக்கலையா அவங்களெல்லாம்? அதே மாதிரி விஜய்க்கு ஒரு ஹிட்டு கொடுப்பாங்க. அடுத்தது ஒரு புது படம் எடுப்பாரு, எல்லாம் போய் 100 நாள் படமா அது மாறும். யார் என்ன கேட்க போறாங்க? அவர் பிசினஸ் பார்த்துட்டு போக போறாரு.
சார், நேற்றைய பேசுனதுல வந்து முக்கியமானதை வந்து எல்லாருமே கருது இப்போ பாரதியார் பெரியார் அப்படிங்கிற சர்ச்சை வந்து போயிட்டு இருக்கு. தன்னை வந்து பெரியார் பக்கம் வந்து அவர் நேற்று நிறுத்திக்கிட்டாருன்னு சொல்லி நம்மளால் பார்க்க, பெரியார் கடப்பாறை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சமூகத்தையே திருப்பி போட்டதே பெரியார் தான் சொல்லும்போது இவரும் திராவிட ஐடியாலஜி பக்கமே ஸ்டாப் பண்ணிக்கிட்டாரா தன்னை?
இவர் ஸ்டார்டிங்ல இருந்தே திராவிட சித்தாந்தம் பக்கம் தான் இருக்கார். தமிழ் தேசியமும் திராவிடமும் சொல்றதே திராவிடம் தான். திராவிட ஆதரவாளர்கள் தான் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதான், பேரு தான் வித்தியாசங்க, எல்லாம் செய்யற வேலைலாம் ஒண்ணுதான் அப்படின்னு பேசுறது அவங்க தான்.
ரெண்டையும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
அப்படி பேசுறது தமிழ் தேசியத்துக்கு ஆபத்தும் கூட. ஏன்னா திராவிடம் மோசம்னு சொல்லி தமிழ் தேசிய அரசியலை கட்டிட்டு இருக்கும் போது ரெண்டும் ஒண்ணுதான் சொல்றது தமிழ் தேசிய அரசியலை மழுங்கடிக்கக்கூடிய வேலை. ஸோ அதை பண்ணுனாலே திராவிட அரசியல் தான் அதை கையில் எடுக்கும் அந்த வேலையை. ஸோ இவர் அதை தான் பண்றார். ரெண்டாவது, ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் திராவிட அடித்தளத்தை என்னைக்குமே விஜய் கை வச்சதே கிடையாது. அவரு திராவிடத்துக்குன்னு சில அடித்தளம் இருக்கும்ல, முக்கியமான ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கும்ல, அதை டச் பண்ணவே கிடையாது. திராவிட சித்தாந்தத்தை டச் பண்ண மாட்டாரு, பெரியாரை டச் பண்ண மாட்டாரு. அவரு ஆமா பெயரோட தான் சண்டை போட்டுட்டு இருப்பார்.
அண்ணா.
திமுகன்ற நேமோட மட்டும் தான் சண்டை போடுவார். திமுகவோட சித்தாந்தத்தை அவர் என்னைக்குமே கை வச்சதே கிடையாது. இப்ப வெல்ஃபேர் ஸ்டேட்ன்றோம்ல, இப்ப இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஃப்ரீயா நிறைய கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் அவர் டச் பண்ண மாட்டார்.
எஸ். ஆமா, நேத்து கூட நான் இதை எதிர்ப்பவன் கிடையாது, விமர்சனம் பண்றவனும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தார்
ஆமா ஆமா. ஸோ அப்ப அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்களோட அந்த அடித்தளத்தை இவங்க டச் பண்றதே கிடையாது. அதுலதானே வண்டி ஓடிட்டு இருக்கு திராவிட கட்சிகளுக்கு. எல்லா இலவசங்களையும் தூக்கி போடுறது, அரசு பணத்தை எடுத்து மாசம் மாசம் பெண்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கறது, அப்படிலாம் கொடுத்தா நாளைக்கு திவால் ஆகும், இன்னைக்கு ஓட்டு கிடைக்கும், ஆனா நாளைக்கு பெரிய ஒரு குழப்பத்துல கொண்டு போய் விடும். பட் அதெல்லாம் விமர்சிக்க மாட்டார், ஏன்னா இவங்களோட அடித்தளம் அது. ஸோ அதுல எப்பவுமே அவர் தெளிவா இருக்கார். அதனால அவரு பெரியார் கொள்கைகள் எல்லாம் புரிஞ்சு சப்போர்ட் பண்றாருலாம் கிடையாது. அவரு திராவிடத்தோட அடித்தளத்துல அவர் கை வைக்கல.
சார். அப்புறம் தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு தவறான கொள்கையை வந்து கடத்துறாருன்னு தானே எடுத்துக்கிற முடியுது.
அவங்கள தொண்டர்களுக்கு அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அவங்க தொண்டர்களுக்கு, அங்க வந்தவங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. அங்க வந்தவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அவங்க ஒரு அரசியல் கட்சியோட கூட்டத்துக்கு வந்த மாதிரியே இல்லை. வராங்க, நிறைய தலைவர்கள் நிறைய பேர் பேசுறாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாம் அமைதியா உட்காந்து அப்படியே கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே இல்லை. மற்றவங்க பேசும்போதெல்லாம் ஒரு ரியாக்ஷன் இல்லை. விஜய்ன்ற பேர் சொல்லும்போது மட்டும் தான் சவுண்ட் கொடுக்குறாங்க அவங்க. எப்பப்ப பேசக்கூடியவங்க விஜய்ன்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்களோ அப்பதான் அவங்க எனர்ஜி ஆகிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்ததுக்கு அப்புறம் ஃபுல் எனர்ஜி ஆகிறாங்க. ஸோ இந்த கூட்டம் வந்து பெரிய கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடெல்லாம் கேட்க வந்த கூட்டம் கிடையாது. நீங்க சொல்லி கொடுத்தாலும் பெருசா போய் சேராது, பெரிய அளவுல எல்லாருக்கும் போய் சேராது. மேபி கொஞ்சம் பேருக்கு வேணா போய் சேரலாம். ரெண்டாவது, அப்படி பெரிய கொள்கையெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு டிவிகேவுக்கும் டிவிகே தலைமைக்கும் கொள்கையும் கிடையாது. அதனால அது என்னமோ பெரிய சிக்கலா எனக்கு படலை.
இல்லை, ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை அப்படியே வச்சிருக்குன்னு விரும்புறாருன்னு எடுத்துக்கலாம் அப்புறம்.
அந்த கூட்டத்தை அப்படியே வச்சுக்கிறது தான் அவரோட விருப்பமா இருக்கும். அஃப்கோர்ஸ் சினிமாக்காரங்க அதை தான் விரும்புவாங்க. நம்ம ஃபேன்ஸ் இப்படியே இருக்கணும், நமக்கு கட் அவுட் வைக்கணும், நமக்கு போஸ்டர் ஒட்டணும், நமக்கு பால் அபிஷேகம் பண்ணணும், நம்மளை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது ஃபேன்ஸுக்கு லைஃப் வேஸ்ட் ஆகும்.
ஆனா அவங்கள வந்து மற்றவர்கள் தற்குறின்னு விமர்சனம் பண்ணும்போது விஜய் உட்பட எல்லாருமே கோவப்படுறாங்க, எங்களை தற்குறின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு நியாயமான பேச்சு தான். தற்குறின்னு சொல்றது தப்பு தான், அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க கோபமும் படலாம். ஆனா அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்களும் முட்டாள்தனமா நடந்துக்க கூடாது. கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி செயல்படுவாங்களோ அந்த மாதிரி செயல்படணும். நேத்து கூட பாருங்க, பேசிட்டு இருக்கும் போதே மேலே ஏறுறாரு ஒருத்தர்.
நேத்து இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் இந்த விஷயத்த பண்றாரு. இப்படிலாம் பண்ணா என்னன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அஃப்கோர்ஸ் தற்கூரின்லாம் யாரையும் சொல்லக்கூடாது, எல்லாருமே தமிழர்கள் தான். அவங்களுக்கு ஒரு விஷயத்துல புரிதல்னா நம்ம தான் புரிதல் ஏற்படுத்தணும். ஆனா நமக்கு கோபம் வருது இல்ல, அப்ப இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்மள ஒருத்தர் தற்குறின்னு சொல்லக்கூடாதுன்னா நம்ம செயல்பாட்டை நம்ம மாத்திக்கணும். இப்ப நான் வந்து ஒவ்வொரு ஃபினான்ஸ் கம்பெனியில இப்ப ஏமாந்துக்கிட்டே இருக்கேன்னு வச்சுப்போம். சுத்தி இருக்கவங்க என்ன எப்படி கூப்பிடுவாங்க?
ஏமாளின்
ஏமாளின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்ப அஃப்கோர்ஸ் எனக்கு கோவம் வரும். அப்படி ஏமாளின்னு கூப்பிடுறது தப்பு தான். ஏன்னா ஒருத்தன் வழியில இருக்கும்போது அவனை ஏமாளின்னு கூப்பிடக்கூடாது. ஆனா நான் ஏமாந்துக்கிட்டே இருந்தா என்ன அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஸோ நான் என்ன மாத்திக்க வேண்டிய தேவையும் இருக்கு. அதனால விஜய் ரசிகர்களும் அதை புரிஞ்சுக்கணும். உங்க லைஃபை தேவையில்லாம வேஸ்ட் பண்ணாதீங்க. நடிகர்கள் நம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது. கமல் பின்னாடி போனவங்கலாம் இன்னைக்கு ஏமாந்து போய் தான் இருக்காங்க. பட் அந்த ஏமாந்தோன்ற புரிதல் கூட இல்லை. அதுக்கப்புறம் இப்ப விக்ரம் படமும் பார்த்துருப்பாங்க. அதனால அந்த புரிதல் கூட இல்லாம ஏமாந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி ஏமாந்தோம்னா இப்படிதான் கூப்பிடுவாங்க. அப்புறம்
சார், அடுத்து இப்போ தேர்தலுக்கு இன்னும் ஒரு 3 மாதங்கள் இருக்குது, 3-4 மாதங்கள் இருக்குது. எல்லா கட்சிகளும் வந்து தேர்தல் பணியை வந்து தொடங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து வேட்பாளர் போட்டுட்டாங்க. திமுக, அதிமுக, அமமுக போன்றவங்க வந்து வேட்பு மனு வந்து விருப்ப மனு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் மட்டும்தான் பிராண்ட் செய்யப்பட்டு இருக்காரு. எந்த மாவட்ட செயலாளர்கள் பல மாவட்ட செயலாளர்கள் போடாமல் இருக்கிறாங்க. வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறது கூட தெரியாமல் இருக்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இது எப்படி தேர்தலை இவங்க வந்து எப்படி அணுகுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்க தேர்தல் அணுக போறது எப்படின்னா, அவங்க கட்சியை நம்பியோ வேட்பாளர்களை நம்பியோ இரண்டாம் நிலை தலைவர்களை நம்பியோ tvk இல்லை. விஜய்ன்ற ஒரு தலைவரை மட்டும்தான் நம்பி இருக்காங்க.
ம்.
ஒரு நடிகர் பிளஸ் தலைவரை நம்பி மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவங்க வேட்பாளருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க போறது கிடையாது. விஜய் யாரை கையை காட்டுறாரோ அவரு கொஞ்சம் ஓட்டு விழும். அவருக்காக விஜய்க்காக அந்த கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ tvk கட்சியை பொறுத்தளவுல பெரிய செல்வாக்குள்ள வேட்பாளர், களத்துல நிறைய ஆட்கள் அவரை சப்போர்ட் பண்ணும். யூஸ்வலா மற்ற கட்சிகள் அப்படி பார்ப்பாங்களே, நல்ல செல்வாக்குள்ள வேட்பாளராக இருக்காரா, செலவழிக்கிற கெப்பாசிட்டி இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க.
வேட்பாளர் தொகுதிக்கு எப்படி இருக்கு?
டிவிகேவுக்கு அதெல்லாம் தேவையில்லை. மேபி செலவழிக்கிற கெப்பாசிட்டி இருக்கான்னு பார்ப்பாங்களே தவிர இந்த பெரிய செல்வாக்கா, பெரிய லீடரா, நல்ல குவாலிஃபைடான வேட்பாளரா இருக்காரா, அதெல்லாம் பெருசா பார்க்க மாட்டாங்க.
இல்லை, விஜய் ஃபேஸுக்கு மட்டுமே எப்படி சார் தமிழ்நாடு முழுக்க ஓட்டு வரும்?
அது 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 ஃபேஸுக்கு, அந்த ஃபேஸ்க்கு மட்டும்தான். அது ஃபேஸ்க்கு மட்டுமே ஓட்டு விழுமான்னு கேட்டீங்கன்னா அது எனக்கு தெரியல. ஆனா அவங்ககிட்ட இருக்கிறது அது ஒண்ணுதான். அவங்களோட யூஎஸ்பின்றது அது ஒண்ணுதான். விஜயோட ஃபேஸை காட்டி மட்டும்தான் அவங்க ஓட்டு கேட்க முடியும். அந்த கட்சிக்கிட்ட வேற எதுவும் கிடையாது. அவங்களோட வேட்பாளர்கள், அவங்ககிட்ட லீடர்ஸ் எல்லாமே பாருங்களேன், யார் இருக்கா பெருசா?
சார், செங்கோட்டையன் போன்ற ஆளுமை மிக்க தலைவர்கள்லாம் போயிருக்காங்க.
ஆமா, இப்ப அதிமுகல இருந்து அவர் போயிருக்காரு. பட் சொல்லுங்க, ஒரு 20 லீடர் சொல்லுங்களேன். ஒரு நல்ல லீடர்ஸ்னா ஒரு 20 பேரோ 10 பேரோ.
ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் போன்றவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க தான் அறியப்பட்ட முகமாக இருக்கிறாங்க கட்சியில்.
பட் என்னன்னா பெரிய செகண்டரி லெவல் லீடர்ஸ் அந்த கட்சிக்கு இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் பேரை சொல்லலாம், அதுக்கு மேல நீங்க சொல்ல முடியாது. ரெண்டாவது, அவங்களுமே இங்க பொலிட்டிக்கல் லீடர்ஸா எமர்ஜ் ஆனவங்க கிடையாது தமிழ்நாட்டுல. இப்ப ஆதவ் அர்ஜுனா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தவர், அப்புறம் இங்க வராரு. செங்கோட்டையன் அவர்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இங்க வராரு. ஏறக்குறைய ரிட்டையர்மெண்ட் தான். ஏடிஎம்கேல அவரை ஓரம் கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் டிவிகேக்கு வராரு. இன்ஃபேக்ட் அவர் வந்தது எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு பெரிய டால் லீடர். அவருக்கு ஒரு ஸ்டேச்சர் இருக்கு, அதை அவர் இழக்கிறாரு இங்க வரும்போது. இப்ப பாருங்க,
ஆனால் செங்கோட்டையினால எங்களுக்கு ஜார்ஜ் கோட்டை உறுதியாயிருச்சுன்னு ஆதவ் அர்ஜுனா கிளைம் பண்ணுறாரு.
அது இருக்கலாம்ங்க. ஆனா செங்கோட்டையன் அவரோட நிலைமையை பாருங்க, வரிசையா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் பேசுறாங்க, யாருன்னே தெரியாதவங்க எல்லாம் பேசுறாங்க. அதுல இவரும் வந்து 2 நிமிஷம் பேசிட்டு போறாரு.
ம்.
அவர் எவ்வளவு பெரிய தலைவர் அவரு.
ம்.
இப்ப ஜெயலலிதா அவர்கள் கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங் போட்டா ஸ்டேஜ்ல கம்பீரமா உட்காரக்கூடிய ஒரு தலைவர். ஸோ இங்க பார்த்தோம்னா வரிசையா யாருன்னே தெரியாத யங்ஸ்டர்ஸ்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுல இவரும் வந்து அவங்க கூட பார்த்தா 5-6 நிமிஷம் பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை இருக்குல்ல, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, ஆர்வத்தோட பேசுறாங்க. இவர் வந்து ஒரு 2 நிமிஷம் பேசி டக்குன்னு கிளம்புறாரு. அங்க இவர் பேசும்போது இவர் யாருன்னு கூட மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியல. அவங்க ஒன்றும் பெரிய ஆரவாரம்லாம் இல்லை. ஏன்னா அவங்க விஜயை மட்டும் தான், விஜய்க்கு மட்டும் தான் கை தட்டுவாங்க, விஜயை பார்க்க வந்தவங்க. எனக்கு என்னமோ அவ்வளோ பெரிய மரியாதையா இல்லை அவர் அங்கே பார்க்கும்போது. அவருக்குரிய மரியாதை அங்கே இருந்த மாதிரி இல்லை. ஸோ லீடர்ஷிப்ன்றது வேறங்க. அவங்க கட்சி ஆர்கானிக்காக உருவாக்கணும் லீடர்ஸை. இது ஏதோ கொஞ்சம் பேரை நீங்க சுத்தி அப்பாயிண்ட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கீங்க. புஸ்ஸி ஆனந்த் அப்பாயிண்ட் பண்ணிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் பேர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கீங்க. பட் அதை தாண்டி உங்களுக்கு லீடர்ஸ்லாம் கிடையாது. ஆர்கானிக்கா ஆட்களை வழி நடத்தக்கூடிய லீடர்ஸ் உங்களுக்கு கிடையாது.
இன்னும் நிறைய பேர் வர இருக்கிறாங்க கட்சிக்குள்ளன்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாரு.
நிறைய பேர் கண்டிப்பா வர இருக்காங்க. இவங்க விடுவாங்களான்னு எனக்கு தெரியல. நிறைய பேரை விடவும் இல்லை. ஏன்னா எனக்கே தெரியும் நிறைய பேர் உள்ள போக விருப்பத்தோட தான் இருக்காங்க. அது என்னன்னு தெரியல. எல்லா கட்சியும் பொதுவா புதுசா உள்ள ஒருத்தவங்க வராங்கன்னா கேட் ஓப்பன் பண்ணி சந்தோஷமா உள்ள கொண்டு வருவாங்க.
கேட் ஓப்பன்ல
இல்லாட்டி வரலன்னு சொன்னா கூட வாங்கன்னு கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வருவாங்க. இங்க சில பேர் உள்ள போறதுக்கு விரும்புறாங்க, ஆனா அதுக்கு வாய்ப்பு சில பேருக்கு வழங்கப்படல.
இல்லை, யார் அந்த கேட்டை பூட்டி வச்சிருக்கா
தெரியல அவங்களுக்கு என்ன சிக்கல்னு தெரியல. பட் என்னன்னா அந்த கட்சி, அதான் அந்த கட்சிக்கு கட்சின்ற அமைப்பே தேவையில்லை. அதான் சிக்கல். செகண்டரி லெவல் லீடர்ஸ் தேவையில்லை, பெரிய ஸ்போக்ஸ் பர்சன்லாம் தேவையில்லை. அந்த கட்சிக்கு தேவை விஜய்ன்ற இமேஜ் மட்டும்தான். அந்த இமேஜை வச்சுதான் அந்த கட்சி ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வேற எதுவுமே அந்த கட்சிக்கு தேவையில்லை. இப்ப செங்கோட்டையனோட தேவை ஏன் ஏற்படுதுன்னா, டூர்லாம் போகும்போது பிரச்சனை வருது, அதை ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப விஷயங்களை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்றதுக்கு பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள, அந்த இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்கள் தேவை. ஸோ அதுக்கு செங்கோட்டையன் உள்ள வர்றாரு. பட் அதை தாண்டி ஒரு கட்சிக்கு செயல்படுறதுனாங்க தலைவரோட தேவை இருக்கும். உங்களுக்கு இப்ப கன்னியாகுமரியில ஒரு தலைவர் வேணும்னு வச்சுப்போம், நல்ல லீடர்ஷிப் வேணும்னு வச்சுப்போம். முதல்ல உங்க கட்சிக்கு இங்க செயல்பாடு இருக்கணும்ல. உங்க கட்சி எங்க ஒண்ணுமே செய்யாதுன்னா உங்களுக்கு எதுக்கு லீடர்? ஸோ அதனால லீடர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனாலதான் 41 பேர் இறந்ததுக்கு அப்புறமும் தவெக கட்சிக்காரனால எதுவும் பண்ண முடியல. இவ்வளோ பெரிய மோசமான சம்பவம் நடந்திருக்கு, அவங்களால ஒரு கண்ணீர் அஞ்சலி நடத்த முடியல, அவங்களால தன்னிச்சையா எதுவுமே பண்ண முடியல அங்க இருக்க லோக்கல் ஆட்களால. அதுதான் அவங்களோட சிக்கல்.
சார்? ஆனால் இவ்வளோ விமர்சனங்கள், அவங்க சைடு இருக்கிற குறைகளை நம்ம சுட்டி காமிக்கும் போது ஒரு சில மூத்த பத்திரிகையாளர் வந்து 46% ஓட்டு வந்து விஜய் அவர்களுக்கு இருக்கு, தேவதூதன் அனுப்புனா ரட்சகர் அவர் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்க. அவங்க இதை வந்து இன்ஜெக்ட் பண்றாங்களா, இல்லை நரேட்டிவ் செட் பண்றாங்களா, இல்லை உண்மையிலேயே அதான் யதார்த்தமா?
இப்ப வாயால சொல்றது ஈஸி. இப்போ நீங்க கூட சொல்லலாம், நான் கூட சொல்லலாம், 96% ஓட்ஸ் வந்து விஜய் வாங்குவார்னு சொல்லலாம்.
இல்லை கண்டினியூஸாக அவங்க மீடியாஸில் பதிவு பண்ணிட்டு வராங்க.
கண்டினியூஸாக சொல்லலாம், கண்டினியூட்டி இல்லாமல் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். சொல்றது ஈஸி தானே.
ம்
சொல்றது இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றதால அதுல என்ன எனக்கு நஷ்டம் இருக்கா, லாபம் இருக்கா, என்ன இருக்கு? நான் பாட்டுக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லலாம்.
ம்
நான் என்ன சொல்லுவேன்னா, விஜய்க்கு 100% ஓட்ஸ் கூட இருக்கட்டும், ஆனால் விஜய் மாதிரியான ஒரு இண்டிவிஜுவலை ப்ரொமோட் பண்ணக்கூடாது. அது நம்ம சொசைட்டிக்கு பண்ணக்கூடிய மோசமான ஒரு ஏமாற்று வேலை, சொசைட்டிக்கு எதிராக செயல்படக்கூடிய வேலை. விஜய் மாதிரியான ஒரு ஆள் டேமேஜ், ரொம்ப டேஞ்சரஸான கேரக்டர். நான் சொல்றது ஒரு நல்ல நடிகர், நல்ல நடிகர்னா நல்ல ஃபேமஸான ஆள் அவரு, அதெல்லாம் ரைட்டு.
என்டர்டெய்னர்
அரசியல்ல விஜய் மாதிரியான நடிகர்கள் உள்ள வர்றது ஆபத்து, கமல்ஹாசன் மாதிரியான ஆட்கள் உள்ள வர்றது ஆபத்து. ஏன்னா அவங்க நம்ம சொசைட்டி முன்னேற்றத்தை நோக்கி மாற்றத்தை நோக்கி போகும்போது அதை தள்ளி போட்டுக்கிட்டே போறாங்க, அதை ஒவ்வொருத்தரையும் டைவர்ட் பண்ணி விட்டுக்கிட்டே போறாங்க, அதை குழப்பி விட்டுட்டு போறாங்க. ஸோ இதை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ அதனால விஜய்க்கு 60% ஓட்டு இருக்கா 70% ஓட்டு இருக்கான்றது கேள்வி இல்லை. விஜயால தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனம் இருக்கான்றதான் கேள்வி. தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விஜயால தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால விஜயை சப்போர்ட் பண்ணவும் கூடாது, விஜயை ப்ரொமோட் பண்ற வேலையை பண்ணக்கூடாது. அது தவறு, அது இம்மாரலான விஷயம். அது விஜயை ப்ரொமோட் பண்றது என்ன இம்மாரலான விஷயம், அதை பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் என்னோட பாயிண்ட். விஜய்க்கு 100% கூட இருந்துட்டு போட்டும், ஆனால் தயவு செய்து சப்போர்ட் பண்ணாதீங்க, டேஞ்சர். சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் 41 பேர் இறந்துருக்காங்க. பவருக்கே வராம ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இவ்வளவு பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த முடியுது. நாளைக்கு இவங்க கையில போய் நீங்க அதிகாரத்தை கொடுத்தா என்ன ஆகும்? குரங்கு கையில துப்பாக்கி கொடுத்த கதை தான்.
இல்லை, இது எல்லாமே தெரிஞ்ச அந்த ஊடகவியலாளர்கள் ஏன் அதை?
அது அவங்க இஷ்டங்க, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போவேணாம், அவங்க இஷ்டம். நம்ம ஜென்ரலா சொல்றோம், நான் ஊடகவியலாளர் கூட சொல்ல வரல, யாரா வேணாலும் இருக்கட்டும். இந்த மாதிரியான கட்சியை ப்ரொமோட் பண்ணாதீங்க, இந்த மாதிரியான ஆட்களை ப்ரொமோட் பண்ணாதீங்க. அரசியல்னு வந்தாச்சுன்னா ஒரு தலைவரை சப்போர்ட் பண்றோம்னா அந்த தலைவருக்கு அரசியல் இருக்கான்றதை கேர்ஃபுல்லா பாருங்க. அது இல்லாம இவர் பெரிய மாசு, இவர் வந்தாருன்னா 2 லட்சம் கூட்டம் வரும், இவர் வந்தாருன்னா 40% ஓட்டு வச்சிருக்காரு இப்படின்லாம் சொல்லி ஹைப் கொடுத்து ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணக்கூடாது. அதுக்காக ஒருத்தரை நம்ம சப்போர்ட் பண்ணவும் கூடாது, அது ரொம்ப தவறு. இங்க அதுதானே பில்டப்பு. விஜய் அவரு படம் பண்ணாருன்னா 200 கோடி கலெக்ஷன் ஆகும், அவருக்கு 100 கோடி சம்பளம், அப்படியே அமெரிக்கால பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணிட்டாரு, ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எங்கேயோ எகிரிருச்சு. அதே மாதிரி இங்கேயும் வருது, விஜய்க்கு 40% ஓட்டு இருக்கு, இந்த கருத்து கணிப்புப்படி அந்த டேட்டா வெளியே வருது, விஜய் வந்தாருன்னா கண்டிப்பா 150 சீட் ஜெயிச்சிருவாரு, கிறிஸ்டியன் ஓட்ஸ் பார்த்தா அங்கதான் வரும், இந்த முஸ்லீம் ஓட்ஸ் இங்க வரும், இந்த கம்யூனிட்டி ஓட்ஸ் அங்க வரும், அந்த கம்யூனிட்டி ஓட்ஸ் விஜய்க்கு வரும், இப்படிலாம் பில்டப் கொடுக்காதீங்க. ஒண்ணு நமக்கு தெரியாது, தமிழ்நாடு ஒன்றும் ஒரு காலனி கிடையாது.
ஆமா, இவ்வளவுதான் ஓட்டு இருக்குது, இவ்வளவுதான் சொல்றது.
7 லட்சமா 7 கோடி மக்கள் வாழக்கூடிய மாநிலம், 7 கோடி மேல வாழக்கூடிய மாநிலம். ஸோ அதனால இது விளையாட்டு கிடையாது, இதை நம்ம கணிக்க முடியாது. அரசியல்ல கேர்ஃபுல்லா கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும் ஓட் பர்சன்டேஜ்லாம் சொல்ல முடியாது. நான் சில டிஸ்ட்ரிக்ட்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த கருத்து கணிப்புலாம் எடுக்கிறது. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல 6 மாசம் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமும் எக்ஸாக்டா எவ்வளவு ஓட்ஸ்லாம் எந்த கட்சி வாங்கணும்லாம் சொல்ல முடியாது. இதுல தமிழ்நாடு எவ்வளவு பெரிய மாநிலம், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒவ்வொரு மாதிரியான அரசியல் இருக்கும், டைனமிக்ஸே வேற மாதிரி இருக்கும், அதெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. அப்படியே நிஜமாவே விஜய்க்கு 40% ஓட்டு இருந்தாலும் பிரச்சனை என்னன்னா இருக்கக்கூடாது. அப்படி அதை போய் மக்கள்கிட்ட சொல்லணும், 40% ஓட்டு இருக்குங்க, இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான கட்சிக்கெல்லாம் ஓட் போடாதீங்கன்னு மக்களை போய் கன்வின்ஸ் பண்ணணும். அதான் நம்ம வேலை. அந்த 40% ஓட்டு இருக்குங்கன்னு சொல்லி ப்ரொமோட் பண்றது நம்ம வேலை இல்லை.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.